எட்டு ரக்காத்து இருபது ரக்காத்து விவகாரம் ஏன் வருது, ஏன் வருதுன்னு கேட்கறேன். நாங்க தொழுகை குறைக்கிறதுக்கு சொல்றோமா? குறைக்க நாங்க விரும்பல, கூட்டவும் கூடாது. குறைக்கிறது எப்படி கூடாதோ நீங்க நினைக்கலாம், அதிகப்படுத்தணும்னு நினைக்கலாம். மார்க்கத்துல அதிகப்படுத்துறது தான் பெரிய குற்றம், குறைக்கிறது கூட பெரிய குற்றம் இல்ல. முடியாட்டி எனக்கு பலவீனமா இருக்கு, நான் பாட்டு விட்டு போயிடலாம். நாளுக்கு பேர எனக்கு ரெண்டு தான் சொல்ல முடியும், ஏழை இல்லான்னு சொன்னா அல்லாஹ் கேட்டுக்குவான். நீங்க இல்லாத ஒண்ணு ஆடு பண்றீங்கன்னு வைங்க, அல்லாஹ் ரசூலுடைய அதிகாரத்தை கையில எடுத்ததாயிரும். இப்ப நீங்க லோகர் தொழுகை இருக்குல்லங்க, நாலு ரக்காத்து, ஃபஜ்ருக்கு எத்தனைங்க? ரெண்டு தானே. நீங்க நினைக்கிறீங்க அது ஏன் ரெண்டு, நம்ம நாலு தொழுவோமே, ஒத்துக்குவாங்கல்ல? ரொம்ப தானே செய்றீங்க. ரெண்டு ரக்காத்துக்கு பதிலா நாளை இருந்து வந்தீங்க, இவங்க விளங்காத ரெண்டு ரக்காத்து எனக்கு சக்தி இருக்குது, நான் நாலு ரக்காத்து நாளை இருந்து தொழுவுறேன். அல்லாஹ் என்ன பண்ணுவான்? அரியானை பாத்தியா, எல்லாரும் ரெண்டு, இவன் மட்டும் நாலு பானா செருப்பு கட்டி அடிப்பானா? அடே நான் எதுக்குடா ஒரு ஆள் அனுப்பி விடுறேன்? நான் எதுக்கு ஒரு தூதரை அனுப்பி ஒரு அடி வாங்கி உத வாங்கி ஊரை விட்டு விரட்டப்பட்டு எவ்வளவு தியாகம் பண்ணி இப்படித்தான் தொழுன்னு நான் சொல்லி தந்திருக்கிறேன், நீ பாட்டுக்கு நாளாக்குவியான்னு கேட்க மாட்டான்ல. அப்ப இந்த தராவி ரமலான் தொழுகை எடுத்து பார்த்தீர்களேயானால் நபிகள் நாயகம் அவங்க வாழ்நாள்ல ஒரு ஒரு நாளாவது இருபத்தி மூணு ரமலான், மக்காவுல இருந்த பதிமூணு ரமலான விட்டுருங்க, அப்ப கடமையாவுல நோம்பலாம், மதீனாவுக்கு போய் தான் கடமையாவுது. பத்து வருஷத்தை எடுத்துக்கிறங்க. இந்த பத்து வருஷ காலத்துல எந்த ரமலானிலாவது அல்லது எந்த நாளிலாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருபது ரக்காத் தொழுதாங்கன்னு ஆதாரம் இருக்குதா? காட்டு. முதல் தொழுதா நாங்களா இருப்போம். என்ன நாங்க கேட்கிறோம்? அல்லாஹ்வுடைய ரசூல் தொழுதாங்கன்னு காட்டுங்கப்பா. ஆயிஷா நாயகிட்ட ஆயிஷா நாயகி தாங்க ரசூலுல்லாஹ்வுடைய ரமலான் தொழுகை இரவு தொழுகை எல்லாம் தெரிய முடியும். ஏன்னா வீட்டுல சொல்லுவாங்க, வெளி மக்களை விட மனைவிக்கு தான் செய்யும், கணவர் வீட்டில் எப்படி நடக்கிறார் என்பது தெரியும். அதனால ஆயிஷா நாயிட்ட வந்து கேட்கிறாங்க, அபூ சலமா கேட்கிறாங்க, கைப கானத்து ஸலாத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபீ ரமலான், ரமலான் மாதத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இரவு தொழுகை எப்படி இருந்தது கேள்வி. அப்ப ஆயிஷா நாயகி சொல்றாங்க, மாக்கான யஸீது ஃபீ ரமலான வலா ஃபீ கைரிஹி அலா இஹ்தா அஷர ரக்கா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானிலும் சரி ரமலான் அல்லாத வேற மாதங்களிலும் சரி பதினோரு ரக்காத்துக்கு மேல் தொழுவது இல்லை. எட்டு ரக்காத்து மூன்று ரக்காத்து விட்டது. இது புகாரியில, முஸ்லிம்ல, திருமதியில, அபூதாவுதுல, நசையில, இப்னு மாஜாவுல, பைஹக்கில, தாரமியில, தாரகுத்னியில, இப்னு ஹிப்பான்ல, இப்னு ஹுசைமாவுல, பஸ்ஸார்ல, ஹாக்கிம்ல, இன்னும் எல்லா பேரையும் சேர்த்துக்கிறது. ஏன்னா எல்லாத்துலயும் இடம் பெற்ற ஹதீஸ்ல இது ஒண்ணு, எந்த நூலாவது இது இருக்கும். எந்த ஒரு ஹதீஸ் கிதாபா இருந்தாலும் இந்த ஹதீஸ் இடம் பெறாத நூலே கிடையாது. அவ்வளவு நூல்களையும் பதிவு செய்யப்பட்டிருக்குது. ரசூலுல்லாஹ் தொழுது பதினொன்னு தான். அப்ப இப்படி இருபது ஆனிச்சு? ஏப்பா நீங்க ரசூலுல்லாஹ்க்கு மேல அதிகப்படுத்துறீங்க?